Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து மஞ்சள் செடி. இது போன வருஷம் வச்சது. இந்த வருஷம் இந்த மஞ்சளை எடுக்காமையே இப்போ தான் எடுக்கிறோம். இதை எடுக்காமல் விட்டுட்டு பொங்கலுக்கெலாம் கொஞ்சோண்டு எடுத்துட்டு மீதியை விட்டுட்டோம். இப்போ இதை வந்து எடுத்தோம். இந்த 20 லிட்டர் கேனில் இவ்வளோ வந்துச்சு. இப்போ இதை வந்து இந்த வேரெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இதை நம்ம வெவிச்சு மஞ்சள் ஆக்கிடலாம். சுத்தம் பண்ணியாச்சு இந்த மஞ்சளை. இதை வந்து இட்லி குண்டானில் இதை கழுவிட்டு இட்லி குண்டானில் தண்ணி வச்சு இதை வெவிச்சு அதுக்கப்புறம் அதை காய வச்சு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம மஞ்சள் பொடி ஆக்கலாம். ஒரு டப்பா வந்துருச்சு. பெயிண்ட்டு டப்பா 1 லிட்டர் டப்பாவில் ஒரு டப்பா வந்துருச்சு. ஒரு கேனில் வச்சது ஒரு டப்பா வந்திருக்கு.
ஆமா, கவிதா வீட்டுக்கு பசங்க ஒரு ரெண்டு மூணு பசங்க அந்த பொண்ணுகிட்ட வந்து விடுறாங்க. அந்த பசங்க யாருமா?
மஞ்சள் கிழங்க இவ்வளோ கிடைச்ச கிழங்க வந்து தண்ணியில் போட்டு குக்கரில் வச்சுருக்கேன். குக்கரில் வந்து இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் வச்சு ஒரு விசிலோ 2 விசிலோ வேகிற வரைக்கும் நம்ம விடுவோம். குண்டானில் போட்டு வேக வைக்கிறதுனால வைக்கலாம். இப்போ இவ்வளோ வந்திருக்கு. நாங்கள் 3 விசில் விட்டோம். இந்த மஞ்சளை வந்து வேக வச்சாச்சு குக்கரில் இருந்து. இப்போ இதை ஆற விட்டு கட் பண்ணி காய வச்சு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா நம்ம குழம்புக்கு மஞ்சத்தூள் வந்துடும். இதை வந்து நம்ம இப்போ கட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒன்றே ஒன்று எடுத்து ஆற வச்சுருக்கோம். இதை கட் பண்ணி பார்ப்போம். டக்கு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கட் பண்ணு. குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக காயணும் சீக்கிரம், மெலிசாக உருளைக்கிழங்கு மாதிரி, வாழைக்காய் மாதிரி உருளைக்கிழங்கு மாதிரி. அது மாதிரி கட் பண்ணி நம்ம காய வச்சு இவ்வளோதான். ஒரே ஒரு தண்ணி கேனில் 20 லிட்டர் கேனில் வச்சோம், இவ்வளோ மஞ்சள் வந்துச்சு. இதை வந்து நாங்கள் டைமோடு எடுக்கலை, பொங்கல் அப்போ எடுக்கலை. இப்போ வந்து ஜூலையில் எடுத்தோம். இதை வந்து நம்ம மே மாதமே வந்து தை மாதம் பொங்கலுக்கு நம்ம எடுத்துட்டோம்னா இன்னும் நிறைய வந்திருக்கும். இது மாதிரி ஒரு 5 கேன்லேயோ ஒரு 5 க்ரோ பேக்லேயோ வச்சோம்னா ஒரு வருஷத்துக்கு உண்டான மஞ்சள் கிடச்சிரும். இது மாதிரி நீங்களும் வச்சு யூஸ் பண்ணுங்கள். வீட்டில் கிச்சனில் இருக்கிற கிச்சன் வேஸ்ட்டு போட்டாவே நமக்கு வந்து மண்ணுக்கு தேவையான சத்து வந்துடும். இப்போ இது வந்து இந்த மஞ்சளை நம்ம கட் பண்ணதுக்கு இவ்வளோ வந்துச்சு. இவ்வளோ மெலிசாக கட் பண்ணோம்.
இதோ இதை வந்து எப்படியும் 2-3 நாள் ஒரு வாரம் கூட காய வைக்கணும். காய வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி அப்படியே நம்ம பவுடராக காய வச்சு, நம்ம ஈரமாக இருந்தால் கூட காய வச்சு நம்ம அள்ளி டப்பாவில் வச்சுக்கலாம். அதுதான் மஞ்சத்தூள். மஞ்சள் வந்து காஞ்சிச்சு, அரைச்சிடுவோம். கொட்டுங்க.
சவுண்ட் வரும்.
இந்த மஞ்சள் வந்து அரைச்ச மஞ்சள் வந்து இவ்வளோ ஆயிருக்கு. ஒரு கேனில் வச்சது, ஒரு தொட்டியில் வச்சது. இது வந்து ஜலிச்சோம் நாங்கள். இது வந்து நம்ம மிளகாத்தூளில் போட்டு அரைச்சிக்கலாம், இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக கூட அரைச்சிக்கலாம். அரைச்சி ஜலிச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆஹா, சூப்பர் சூப்பராக காமிக்கிற மணியே. ஐ.